காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்த நிவார் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. தற்போது அது புயலாக மாறியிருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். நாளை மாலை கரையை கடக்கும் என்று சொல்லப்பட்ட நிவார் புயல் தற்போது புயலாக உருவாகியிருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்த நிவார் தற்போது புயலாக மாறியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வேதவள்ளி இணைந்திருக்கிறார். வேதவள்ளி, விவரம் சொல்லுங்க.
திலகவதி, வங்கக்கடல்ல உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி மண்டலமாக மாறியிருந்த நிலையில நேற்றைய தினம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. இன்று காலை அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். முன்னதாக வடமேற்கு திசையில நகர்ந்து வந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நிவர் புயலாக மாறியிருக்கிறது. இன்று மாலை இந்த நிவர் புயலானது தீவிர புயலாக வலுவடையும் அப்படின்ற தகவலும் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக அதோடைய பாதை அப்படின்னு பார்க்கும்போது காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே கரையை கடக்கும் என்ற தகவல் தான் தற்போதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடல தற்போது நிவர் என்ற புயல் உருவானதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிவர் அப்படின்ற பெயரை வந்து பரிந்துரை செய்தது ஈரான் நாடு. இதற்கு முன்பாக அரபிக்கடல்ல கட்டி என்ற புயல் வந்து உருவாகி இருந்தது. அந்த கட்டி அப்படின்ற பெயரை இந்தியா தான் பரிந்துரை செய்திருந்தது. மொத்தமாக பதிமூன்று நாடுகள் புயல்களுக்கான பெயர்களை பரிந்துரை செய்வார்கள். அந்த வகையில இந்த புயலுக்கு நிவர் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. நிவர் என்ற பெயர் ஈரான் நாட்டால் பரிந்துரை செய்யப்பட்ட பெயர். இந்த நிவர் புயலானது கொஞ்சம் கொஞ்சமாக வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. நாளை பிற்பகல் கரையை கடக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில வானிலை ஆய்வு மையம் நாளை மாலை தான் கரையை கடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இரவு கூட ஆகலாம் என்றதையும் நம் கணக்கில் கொள்ள வேண்டியிருக்கிறது. அதோடைய பாதை அப்படின்னு பார்க்கும்போது இந்திய பெருங்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் உருவாச்சு கடந்த இருபத்தி ஓராம் தேதி. முன்னதாக இருபத்தி மூன்றாம் தேதி உருவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நிலையில முன்கூட்டியே ஒரு நாளுக்கு முன்னதாகவே இருபத்தி ஓராம் தேதியே அந்த புயல் வந்து உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக. தொடர்ச்சியாக வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வருது. இந்த நிவர் புயலை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா ஆரம்பத்திலிருந்தே ஒரு நிலைத்தன்மையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாடல்ஸ் எல்லாம் நம்ம பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முதல்ல இலங்கையை கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு டெல்டாவிலேயே நேரடியாக கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஒரு சில மாடல்ஸ் ஆந்திராக்கு சென்று கரையை கடப்பதாக கூட காட்டின. ஆனால் தற்போது வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கக்கூடிய தகவல் மாமல்லபுரத்திற்கும் காரைக்காலுக்கும் இடையே கரையை கடக்கும் என்பதுதான். நூறு முதல் நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசும் சமயங்கள்ல நூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்துல கூட காற்று வீசலாம் அப்படின்னு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வங்கக்கடல்ல எந்த ஒரு புயலும் உருவாகவில்லை. அரபிக்கடல்ல தான் நிறைய புயல்கள் உருவாயின. அதற்கு முன்னதாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நம்ம கஜா புயலை பார்த்தோம். கஜா புயல் உங்களுக்கு நினைவிருக்கலாம். கிட்டத்தட்ட இரண்டிலிருந்து மூன்று நாட்கள் கடலிலேயே பயணித்தது. தற்போது வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் திரு பாலச்சந்திரன் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சொல்லுங்க.
தற்போது நிவர் புயல் உருவானதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிச்சிருக்கீங்க.
ஆ ஆ ஆ அதாவது இப்போ பாத்தீங்கன்னா நேற்று இருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பகல் இருந்து நேற்று மாலை இரவு காற்றழுத்த தாழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது.
இதோடைய பாதை எப்படி இருக்கும் சார்?
இன்று காலை புயலாக வலுப்பெற்று தற்பொழுது நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சென்னைக்கு தென்கிழக்கு நிலை கொண்டுள்ளது. தற்போது நிலவரப்படி இது வடமேற்கு திசையில் நகர்ந்து நம்ம புதுவை அருகே நாளை மாலை கரை
எந்தெந்த பகுதிகளில் அதீத கனமழை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் சார்?
வரும். நம்ம வந்து சொல்லக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம வந்து டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கும். சென்னை நம்ம பார்த்த போது இப்போ சென்னையிலே உங்களுக்கு இருக்கு கன முதல் கனமழை பெய்து கொண்டிருக்கும். அது இதில் முழுமையான தகவல்களும் கொடுத்திருக்கிறோம் நாம்.
இப்போ இன்றைக்கு காலையில நள்ளிரவுக்கு பிறகு இன்று காலை பல இடங்கள்லையும் கனமழை பெய்திருந்ததை நாம பார்த்தோம். கனமழை தொடரும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். இணைப்பில் வந்தமைக்கு நன்றி திரு பாலச்சந்திரன். திலகவதி, பாலச்சந்திரன் இணைப்பில் வந்து பேசுனதை நீங்க கேட்டிருப்பீங்க. சென்னையில் மழை தொடரும் என்று குறிப்பிட்டிருக்கிறார், புயலாக மாறியதாகவும் சொல்லியிருக்கிறார். தற்போது நம்முடைய இணைப்பில் தனியார் வானிலை ஆய்வாளர் திரு ஸ்ரீகாந்த் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் வேதவல்லி.
இப்போ வானிலை ஆய்வு மையத்துடைய கூற்றுப்படி மாமல்லபுரத்திற்கும் காரைக்காலுக்கும் இடையேதான் கரையை கடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட பல மாடல்களை வைத்து நாம பார்க்கும்போது அந்த கரையை கடக்கும் இடம் என்பது மாறிக்கொண்டே இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? சரியாக எந்த இடத்தில் தான் இது கரையை கடக்கும்?
அதாவது இந்திய வானிலைத்துறை சொன்ன மாதிரி கரையை கடக்கிறது வந்து மாமல்லபுரத்துக்கும் காரைக்காலுக்கும் இடையே தான் இருக்கக்கூடும். நம்ம பார்த்தோம்னா வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மாடல் மட்டும்தான் இப்ப டெல்டாக்கு டைரக்டா லேண்ட்ஃபால் இருக்கிற மாதிரி காட்டுது. மீதி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா படிப்படியா வடக்கு நோக்கி தான் அந்த கரையை கடக்கும் நிகழ்வை நகர்த்தி கொண்டே வருகிறது. அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பா பாண்டிச்சேரிக்கு அருகை அருகாமையில் தான் வந்து இந்த கரையை கடக்கும் நிகழ்வு இருக்குங்கிற எதிர்பார்ப்பு பல மாடல்ஸ் அதுதான் காட்டுது. பாண்டிச்சேரி மரக்காணம் இல்ல பாண்டிச்சேரி மாமல்லபுரம் இடையே கரையை கடக்கும் சூழல் இருக்கிற மாதிரி.
அப்போ சென்னைக்கும் வந்து மழை இருக்கும், காற்று இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதற்கு முன்பு மறக்க முடியாத ஒரு புயல் அப்படின்னா சமீபத்துல வந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வந்த வரதா புயல். வரதா புயல் அளவுக்கு தீவிரமாக இருக்குமா இந்த நிவர் புயல்?
இல்ல, வரதா பாத்தீங்கன்னா அது கிழக்கிலிருந்து மேற்காக வந்த புயல். அதனால வந்து முதல் முறை முதல் முறையாக கரையை தொட்ட இடம் சென்னை. அதை நம்ம மறக்க கூடாது ஆக்சுவலா. இது வந்து தென்கிழக்கு இல்ல தென் தென்கிழக்கிலிருந்து வரக்கூடிய புயலாக இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் வந்து கரையை ஒட்டிய அந்த லேண்ட் இன்டராக்ஷன், அதாவது அந்த நிகழ்வு வந்து நடந்து கொண்டே இருக்கும்போதுதான் கரையை முற்றிலும் கடக்கும். அதனால வந்து வரதா மாதிரி சென்னை போன்ற பகுதிகளில் நம்ம அந்த அளவுக்கு சீற்றத்தை எதிர்பார்க்க முடியாது, அவசியம் இல்லை. ஆனாலும் புயல் என்பது ஒரு அசாதாரணமான சூழல். அதனால அந்த புயலின் தாக்கம் நிச்சயமா இருக்கக்கூடும். அதை வந்து நம்ம மறுக்கக்கூடாது. பட் வரதா அளவுக்கு வந்து மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுமானா சென்னை போன்ற பகுதிகளில் அதற்கான சாத்தியக்கூறு தற்போதைய சூழல்ல குறைவுதான்.
இப்போ டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாகவே விவசாயிகள் மத்தியில ஒரு பயம் இருக்கு. ஏன்னா இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கஜா புயல் வந்தபோது பல விவசாயிகள் வாழ்வாதாரத்தை இழந்தாங்க. அது போன்ற ஒரு நிலை மீண்டும் ஏற்படுமோ இந்த நிவர் புயலால அப்படின்ற ஒரு ஒரு பதற்றமும் ஒரு அச்சமும் அனைத்து விவசாயிகளுக்குமே இருக்கிறது. இது இதனுடைய தன்மை டெல்டா மாவட்டங்கள்ல எப்படி இருக்கும்? வெறும் மழை மட்டும் கொடுக்குமா அல்லது கஜாவை போல காற்று வீசுமா?
அத ஓரளவுக்கு நம்ம இப்ப அதை பார்த்தோம்னா கடந்த ஒரு பன்னிரெண்டு பதினெட்டு மணி நேரமா வந்து கிட்டத்தட்ட ஒரே ஒரு ஒரே இடத்துலதான் வந்து அது இருந்துட்டு இருக்கு. அந்த இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினத்திற்கு ஒரு நானூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கிழக்காக இந்த இடத்திலிருந்து நேர் கிழக்கு மேற்காக வந்தால் மட்டுமே வந்து தற்போதைய சூழல்ல டெல்டா மாவட்டத்திற்கான சாத்தியக்கூறு இருக்கு. புயலாக கரையை கடக்கும் நிகழ்வு நம்ம எதிர்பார்த்தோம்னா. ஆனா வந்து நமக்கு வானிலை படிவங்களை வச்சு பார்த்தோம்னா அடுத்த ஒரு இருபத்தி நாலு முதல் முப்பத்தாறு மணி நேரத்திற்கு இதன் இது நகர்வு வந்து மேற்கு வடமேற்கு இல்ல வடமேற்காக தான் இருக்கக்கூடுங்கிறது பெரும்பாலான வானிலை படிவங்களின் தற்போதைய நிலை. அப்படி இருக்கிறப்ப வந்து டெல்டாக்கு வந்து இது கரையை கடக்கும் நிகழ்வாக போகணும்னா ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இல்ல வலுவிழந்த புயலாக போகக்கூடிய சூழல் மட்டுமே தான் இதை வந்து டெல்டா நோக்கி நகர்த்தும். இல்லைன்னா வந்து ஒரு சற்றே தீவிரமான புயலாக வடமேற்காக நகர்த்தி வடக்கு கரையோர தமிழக கரையோர பகுதிகளுக்கு தான் செலுத்தும். அதுதான் வந்து தற்போதைய சூழலில் ஏற்படக்கூடிய நிகழ்வு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் டெல்டா பொறுத்த வரைக்கும் வரும் இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கு மழையை எதிர்பார்க்கலாம், நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். புயல் கரையை நோக்கி நகரும் போது குறிப்பாக இலங்கைக்கு சற்றே வடக்காக வரும்போது டெல்டா பகுதிகளில் நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். காற்றின் தாக்கம் இருக்கும். ஏன்னா வந்து புயல் கரையை நோக்கி வரும்போது கரையொட்டிய பகுதிகளில் காற்றின் தாக்கம் இருக்கும். ஆனா கஜா அளவுக்கு அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கஜா வந்து திரும்பி நான் சொன்ன மாதிரி வரதா மாதிரி நேர்கிழக்கு வடகிழக்கு வடகிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வந்த புயல் அது. அதனாலதான் வந்து தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. நீவர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல் இல்ல டெல்டாவை பொறுத்த வரைக்கும்.
நிச்சயமாக கஜா அளவுக்கு காற்றின் மூலமாக சேதத்தை இந்த நிவர் புயல் டெல்டா மாவட்டங்களில் ஏற்படுத்தாது. இருந்தாலும் கூட டெல்டாவில் அதீத கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கிறீர்கள். இணைப்பில் வந்தமைக்கு நன்றி திரு ஸ்ரீகாந்த்.
வேதவழி, நாளை மாலை இது கரையை கடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில இந்த நிவர் புயல் மொத்தமாக கரையை கடந்து முடிக்க எவ்வளவு நேரம் பிடிக்கும்? அதே போல அந்த புயலுடைய மையப்பகுதி, அந்த கண் என்று சொல்லக்கூடிய மையப்பகுதி கரையை கடக்கும் போது எது மாதிரியான காட்சிகளை பார்க்கலாம், என்ன தாக்கம் இருக்கும்?
பொதுவாக ஒரு புயல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூன்று பகுதியாக பிரிப்பார்கள். முன்பகுதி, கண் பகுதி, பிற்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு.
முன்பகுதி கரையை கடந்து விட்டு அந்த மையப்பகுதி கரையை கடக்கும் போது மிகவும் அமைதியாக இருக்கும், காற்று எதுவும் வீசாது. அந்த நேரத்தில் புயல் கரையை கடந்து விட்டது என்று நினைத்து மக்கள் வெளியே வரக்கூடாது என்று வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதனுடைய பின்பகுதி மறுபடியும் கரையை கடக்கும் போது மீண்டும் அதிகப்படியான காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போலதான் நிவர் புயலும் கரையை கடக்கும் போது மையப்பகுதி கண்பகுதி கரையை கடக்கும் போது மிகவும் அமைதியாக இருக்கும். மீண்டும் பின்பகுதி கரையை கடக்கும் போது அதிகப்படியான காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நிவர் புயல் பொதுவாகவே ஒரு புயலுடைய அந்த விட்த் என்று சொல்வார்கள், அதோடைய அகலத்தை வைத்துதான் எவ்வளவு நேரத்தில் கரையை கடக்கும் என்பதை நாம் கணித்து விட முடியும். அந்த வகையில இந்த இந்த வரைபடத்தை பார்க்கும்போது நமக்கு புரியும் அது எவ்வளவு பெரிய விட்த் இருக்கிறது என்று. இது மையப்பகுதி, அதனை சுற்றி அந்த காற்றானது சுழன்று கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. அது கரையை கடக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்கலாம். இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை அல்லது இரவு வாக்குல நேரடியாக அந்த கரையை கடக்கக்கூடியதாக வரைகலையை நாம் பார்க்கிறோம். இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை வரையில் ஆகலாம் இது முழுமையாக கரையை கடந்து முடிக்க என்பதுதான் வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. தற்போதைய நிலையில சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் தெற்கு தென்கிழக்கு திசையில நிலை கொண்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வருகிறது. இன்று மாலை தீவிர புயலாக மாறப்போகிறது. நாளை மாலை அல்லது இரவு கரையை கடக்கப் போகிறது. திலகவதி.